கரகோஷத்தோடு எங்கள் கலைஞர் ஷியாமளா அவர்களை வரவேற்றுக் கொள்வோம். ஜீ தமிழின் சரி கமபா நிகழ்ச்சியில்.
சரி, வணக்கம் மாகாப்பா அவர்களே.
அப்படியே. வணக்கம் பிரியங்கா அவர்களே. எப்படி அது வந்தீங்க?
பாத்தீங்களா, நேத்து அவர் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் சொன்னாரு, மா அந்த மாகாப்பா மாதிரி நான் கொஞ்சம் பேசுவேன். அப்ப நான் பிரியங்காவா மாறிடுறேன், பிரச்சனையே இல்லை.
அந்த பிர- பிரச்சனையில மாட்டுப்பட்டக்கூடாது.
நம்ம நார்வே தமிழ் மக்கள் எல்லாரும் யாருமே நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க, எல்லாருமே நம்மளை என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. என்ன மக்களே? ஆ
ஓகே.
ஓகே, நார்வே தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இந்த நல்லா இருக்கும்னு சொல்றேன், நல்லா இருக்கேன்னா சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னா சொ- அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல் முறையாக நான் நார்வேக்கு வந்திருக்கேன். ஸோ தமிழ் சங்கம் மக்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இப்படி ஒரு அருமையான ஆர்கனைசேஷன் நாற்பத்தைந்து வருடமாக நீங்கள் வந்து ஒரு குடும்பமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்துருக்கீங்க. எத்தனை பேர் டோட்டல் ஃபேமிலியை விட்டுட்டெல்லாம் வந்து இங்கே வந்து ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கிறதும் சாதாரண விஷயமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இது வந்து கொஞ்சம் ஒரு லேக்கிங்கான ஒரு விஷயம் தான். ஆனால் இங்கே இங்கே வந்து நீங்கள் எல்லாரும் இவ்வளோ வருஷமா ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கிறது வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கலாம்.
இனியவளே என்று பாடி வந்தேன். இனியவளே என்று பாடி வந்தேன். இனியவள்தான் என்று ஆகிவிட்டேன். இன்பமெல்லாம் ஏந்தி வரும் இளமை கொண்டவள், இன்பமெல்லாம் ஏந்தி வரும் இளமை கொண்டவள்.
இனியவனே என்று பாடி வந்தேன், இனியவன் தான் என்று ஆகிவிட்டேன். ஏழிசையில் மோகனமாய் இனிமை தந்தவன், ஆ, ஏழிசையில் மோகனமாய் இனிமை தந்தவன்.
ஓர் ஆயிரம் காலம் இந்த உள்ளம் ஒன்றாக,
ஒன்றானவர் வாழ்வே இன்ப வெள்ளம் என்றாக,
துணை தேடி வரும்போது கண்ணில் என்ன நாணமோ?
குணம் நாட்டில் உருவான பெண்மை என்ன கூறுமோ?
திருநாள் வரும் அதோ பார்,
தருவார் சுகம் இதோ பார்,
திருநாள் வரும் அதோ பார்.
தருவார் சுகம் இதோ பார்.
பொன்மாலையில்
பூமாலையை
நெஞ்சில் சூடவோ சூடவோ.
சூடவோ இனியவனே என்று பாடி வந்தேனே, இனியவன் தான் என்று ஆகிவிட்டேன்.
தாலாட்டிடும் நெஞ்சம் தன்னை தங்கம் என்றானோ?
பாராட்டிடும் இன்பம் தன்னை மங்கை கண்டானோ,
நினைத்தாலும் சுகம்தானே இந்த நெஞ்சின் காவியம்.
கொடுத்தாலும் நலம்தானே என்னை கொஞ்சம் ஓவியம்.
இதழால் உடல் அளந்தாள்,
இவளால் தன்னை மறந்தாள்,
இதழால் உடல் அளந்தாள்.
இவளால் தன்னை மறந்தாள்.
ஏன் என்பதை
நான் சொல்வது
இன்னும் மௌனம் ஏன், மௌனம் ஏன்?
மௌனமே.
இனியவனே என்று பாடி வந்தேன்.
இனி அவள்தான் என்று ஆகிவிட்டேன். இன்பமெல்லாம் ஏந்தி வரும் இளமை கொண்டவள். நன்றி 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 நன்றி.
நன்றி ராஜன்.